பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கில் பெங்களூர் NIA நீதிமன்றத்தில் 5 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாரதி ராஜா. பாரதி ராஜா, இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக கடந்த மார்ச் 1ஆம் தேதி பெங்களூரு புரூக்ஃபீல்ட் பகுதியில் அமைந்துள்ள ராமேஸ்வரம் கஃபேவில் சக்தி குறைந்த குண்டு ஒன்று வெடித்தது. இதில் 10 பேர், ஹோட்டல் ஊழியர்கள் உட்பட 10 பேர் காயமடைந்திருந்தார்கள். இந்த வழக்கை முதலில் பெங்களூரு போலீசார் விசாரணை நடத்தி பின்னர் NIA இந்த வழக்கை தங்கள் வசமாக்கிக் கொண்டு விசாரணையை தொடங்கியது. விசாரணையின் போது இந்த குண்டுவெடிப்புக்கு பின்னணியில் முக்கிய குற்றவாளியாக செயல்பட்டது அப்துல் மதீன் தாஹா, குண்டுவெடிப்பை செயல்படுத்தியது முசாவிர் என தெரிய வந்தது. தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வந்திருப்பதாக இன்று தாக்கல் செய்திருந்த குற்றப்பத்திரிகையில் தெரிவித்திருக்கிறது. மொத்தம் 5 பேர் மீது NIA இன்று பெங்களூரு NIA நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது. இதில் 5 பேர்களின் பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் மாஸ் முனீர், அப்துல் மதீன் தாஹா, முசாவிர், முசாமில் ஷெரீப், சோயிப் மிஸ்ரா ஆகியோரது பெயர்கள் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த குற்றப்பத்திரிகையின் உள்ள முக்கிய தகவல்கள் என்ன என்று பார்த்தால், இந்த குண்டுவெடிப்பு வெளிநாட்டிலிருந்து திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குண்டுவெடிப்பை நடத்துவதற்கு அப்துல் மதீன் தாஹாவிற்கு கட்டளையிட்டது கர்னல் என்ற வெளிநாட்டைச் சேர்ந்தவர், அதாவது கர்னல் என்ற பெயரில் அழைக்கப்படும் வெளிநாட்டில் உள்ள பெயர் தெரியாத நபர் என்று குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தகவல் வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆதாரங்களின்படி 2018ஆம் ஆண்டு சோயிப் மிஸ்ரா என்ற நபருடன் அப்துல் மதீன் தாஹாவுக்கு நட்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த சோயிப் மிஸ்ரா என்ற நபர் தான் வெளிநாட்டில் உள்ள கர்னல் என்ற பெயர் கொண்ட, அதாவது பெயர் தெரியாத அந்த நபரை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இமெயில் மூலம் இவர்கள் இருவரும், அந்த கர்னலும் அப்துல் மதீன் தாஹாவும் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். அப்துல் மதீன் தாஹா இந்த வெடிகுண்டிற்கு திட்டமிட்டு அதை முஜாவிர் மூலம் செயல்படுத்தியிருக்கிறார் என்று குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கின்றன. இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்த கட்டமாக யார் இந்த கர்னல், வேறு யாருடனெல்லாம் தொடர்பில் இருக்கிறார் என்பது குறித்த விசாரணையை NIA முடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி பாரதி ராஜா, உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.